Hello friends, welcome back to K L two U S channel Bigg Boss Tamil season nine day thirty nine.
So இன்னைக்கு ஆரம்பிச்சோடனே திவாகர் வந்து எஃப்ஜேக்கு வைத்தறிச்சல். ஏன்னா திவாகர் வந்து ராஜாவா ஆயிட்டாரு. ஏன்னா நிஜ வாழ்க்கையில் வாழ்க்கையில அவர் ராஜா ஆக முடியாது, ஆனா இந்த டாஸ்க்லயாவது ராஜா ஆயிட்டாருன்னு எஃப்ஜேக்கு பார்த்தா அவர் மேல பொறாமன்னு சொன்னாரு. நான் ஒண்ணு சொல்லட்டுமா, இந்த இந்த ராஜா ராணி டாஸ்க் வந்து கம்ப்ளீட்லி ஃபெயில். பிபி நைன்ல வந்து கம்ப்ளீட்டா இந்த டாஸ்க் வந்து ஃபெயில். பிக் பாஸும் எத்தனையோ முயற்சிகள் எடுத்தாரு, எடுத்து ஒன்றும் சரி பண்ணல. சரி அதெல்லாம் நம்ம மேற்கொண்டு பார்ப்போம். அப்புறம் பாரு வந்து ஆஹ் திவாகருக்கு வந்து அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஆனா ஒண்ணு மட்டும் நல்லா தெரிஞ்சது, திவாகருக்கு வந்து கொஞ்சம் கூட அக்செப்டன்ஸே இல்லை.
ம் ஆமாம், அவர் தான்
Really I cannot tolerate with his behaviour.
அவர் தான் வந்து
அப்புறம் அவர் சொன்னாரு பாத்தீங்களா, பாரு வந்து காப்பி கேட்டு அவரை வந்து காப்பி கேட் பண்ணாரு.
ஆமாம் அவர் தான்
ஆனா அந்த எப்ப முடிஞ்ச டாஸ்க், அந்த கியூசி டாஸ்க் எடுத்துட்டு வந்து ஒரு வம்புக்கு இழுத்துக்கிட்டு இருந்தாரு.
அது வந்து எல்லா வேர்ட் எங்
அந்த ஐபிஆர் வேர்டு வந்து அவரு தான் வந்து கண்டுபிடிச்சாரு. உலகத்திலேயே அவர் தான் கண்டுபிடிச்சிருக்காரு அந்த வேர்டே.
ஆ ஆமாம், அதுதான்
டிக்ஷனரியிலேயே பக்கத்துல வந்து ஆஹ் என்ன ஃபவுண்ட் பை திவாகர்னு போடணும்.
அதுதான் நான் உலகத்தில் இங்கிலீஷே அடுத்தது அவர் தான் கண்டுபிடிச்சேன்னு சொல்லிவிடுவார் போல. இங்கிலீஷ் வேர்டு கிராமர் எல்லாமே அவர் தான் கண்டுபிடிச்சேன்னு சொல்லிவிடுவார் போல. இந்த ஐபிஆருங்கிற வேர்டு அவர் தான் கண்டுபிடிச்சாராம். காப்பிகேட் பண்ணி காப்பிகேட் பண்ணி இவங்க எல்லாரும் பேர் எடுத்துக்கிறாங்களாம்.
பாரு வந்து பேர் வாங்கிக்கிட்டாங்க.
ஐயோ முடியலை.
ஆனா உண்மையிலேயே திவாகருக்கு வந்து ரொம்ப ரொம்ப கேவலமான புத்தி. இந்த புத்தி வந்து இருந்தா அவர் எப்படி முன்னேறுவாருன்னு தெரியல. அதுக்கப்புறம் தர்பீஸ் ராஜ்யம் வந்து ரெண்டு போட்டியில வின் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டுன்னு வைரக்கல் ரெண்டு கொடுத்து
ஆமாம், வைரக்கல் கொடுத்தாங்க. ஆமாம், வைரக்கல் கொடுத்தாங்க. அப்புறம் வந்து
பிக் பாஸ் கொடுத்து அதை வந்து ராணியோட
கிரீடில் அந்த இதில் வச்சுக்கலாம், அங்கே வச்சுருக்காங்க, டிஸ்பிளேல வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து என்னென்னா அரிசி வந்து மறுபடியும் அரசவை கூடுனுச்சா, அரசவை கூடின உடனே என்ன சொன்னார் பிக் பாஸ் வந்து, ஓகே நீங்கள் வந்து ரெண்டு பேரும் எங்கள் அவங்கள புகழ்ந்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன். மறுபடியும் ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி கூச்சல் கத்துறது இதே தான், என்னன்னே தெரியல போங்க.
யா தர்பீஸ் வந்து ராணியை புகழ்ந்து டே ஸ்டார்ட் பண்ணணும். ராணி வந்து அந்த பஞ்சாயத்து ஒண்ணு பெண்டிங்ல இருந்துச்சுல, ஸோ அந்த பஞ்சாயத்துக்கு வந்து இருவரும் தப்புன்னு ராணி இது சொல்லி தீர்ப்பு சொல்லி ரெண்டு பேத்து வாயிலையும், அதாவது அந்த ரெண்டு பேர் யாருன்னா திவாகரும்
அரோரா
அரோரா, இவங்க ரெண்டு பேத்து வாயிலையும் பிளாஸ்டரி போட சொன்னாங்க. போட்டு போட சொல்லி தீர்ப்பு அடிச்சாங்க.
அதை போ அதை முடிய
அதுக்கு உடனே இந்த இளவரசி ஆறு உயிர் இளவரசி தானே அவங்க பேர், ஆறு உயிர், கட்டுப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மறு ராஜ்யத்துக்கு, அதாவது கானா ராஜ்யத்துக்கு போய் சேர்ந்துட்டாங்களா.
ஆமாம், அது என்ன பண்ணாங்கன்னா அந்த ரஜத்துக்கு போயிட்டாங்க. இதுக்கிடையில வந்து திவாகர் வந்து கையை பிடிச்சி தளபதியோட கையை பிடிச்சி தளபதிக்கே வந்து வேதனை ஆயிடுச்சு. தளபதி வந்து எல்லாரையும் காப்பாற்றுவார்னு பார்த்தா தளபதியே என்ன காப்பாத்துங்க என்ன காப்பாத்துங்க என்ன காப்பாத்துங்கன்னு க கத்துறாங்க.
அதாவது தளபதி யாருன்னா சாண்ட்ரா.
சாண்ட்ரா அதான் தளபதிக்கு அந்த சோதனை ஆயிடுச்சு.
ஸோ சாண்ட்ராவும் அவங்கள அடுத்த நாட்டுக்கு போயிட்டாங்க, எஃப்ஜேவும் போய் அடுத்த நாட்டுக்கு போயிட்டாங்க. இவங்க மூணு பேரும் அடுத்த நாட்டுக்கு போயிட்டாங்களா.
ஆனா எனக்கு ஒன்று புரியல,
ஆனா திவாகர் கடைசியில தவறை ஏத்துக்கொண்டு பிளாஸ்டிக் போட்டு ஒ- ஒட்டிக்கிட்டாரு, கொஞ்ச நேரம் ஒட்டிக்கிட்டாரு.
ஒட்டிக்கிட்டாரு.
அப்புறம் மாத்தி மாத்தி கலாய்ச்சிக்கிட்டாங்க. ரொம்ப கேவலமா இருந்துச்சு அந்த இதெல்லாம். அந்த கலாச்சல்லாம் எனக்கு கேட்கறதுக்கே ரொம்ப கேவலமா இருந்துச்சு.
இதில்
அப்புறம் வந்து திவ்யா பிரஜின் ஆக்டிங் அது வந்து கொஞ்சம் வெரி நைஸ்.
நல்லா இருந்தது, வெரி நைஸ்.
அது உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆ இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ் வந்து இதில் வந்து பிக் பாஸ் வந்து கேப் இவர் ராஜாவே மாற்றி பார்த்தாரு. இந்த சைடு கானா சைடு விக்கல் விக்ரம் வந்து எதுக்கு தான் உட்காந்துருக்காருன்னு தெரியல. ராஜாவா ஒன்றும் செய்யல, சும்மா உட்காந்துட்டு இருக்காரு. எந்திரிங்க பாருங்க பேசுங்கன்னு தான் ஒன்றும் இருக்காரு வந்து ஒரு ஒரு டெசிஷனே எடுக்கல. சுத்தமாக ஃப்ளாப்.
ஒரு பிளானிங் இல்ல.
அவர் ஒரு பிளானிங்கே இல்லை, டோட்டலாக ஃப்ளாப், ஃபெயிலியர்.
இந்த டாஸ்கே ஃபிளாப்பு, இந்த டாஸ்கே ஃபிளாப்பு.
இந்த டாஸ்க்கே ஃபெயிலியர் தான். அருமையான டாஸ்க் வந்து டோட்டலாக பிக் பாஸே கடுப்பாகி போயிட்டாரா.
அப்புறம் பி பிக் பாஸ் வந்து கோட்டை கட்டுற டாஸ்க் ஒண்ணு கொடுத்தாரா, அது தர்பீஸ் ராஜ்யம் இதுல யார் ஜெயிச்சா?
சார் கானா ராஜ்யமும் தர்பீஸும் கானா ராஜ்யம் ஜெயிச்சிச்சு அதில்.
இ- இதுல வந்து கானா ராஜ்யம் ஜெயிச்சிச்சு. ஸோ மொத்த டாஸ்க்ல ரெண்டு வந்து தர்பீஸ் ஜெயிச்சுன்னு, கானா ராஜ்யம் ஒண்ணு ஜெயிச்சிச்சு.
அப்போ
ஸோ அதனால மொத்தத்துல தர்பீஸ் ராஜ்யம் தான் ஜெயிச்சிச்சின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டு இந்த கேமையே முடிச்சுக்கிட்டாரு. ஏன்னா அவரும் ரொம்ப முயற்சி, பல முயற்சிகள் எடுத்து பார்த்தாரு, எப்படியாவது சுவாரஸ்யமா சுவாரஸ்யத்தை இந்த இந்த த- இந்த டாஸ்க்ல கொண்டு வந்துடலான்னு.
கேமே அதான் என்னென்ன பண்ண
ஆனா ஒவ்வொரு தடவையும் அவருக்கும் ஒரு பயங்கர ஃபெயிலியர் தான். ஸோ முடிஞ்சா
ஒரு இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அந்த ரெண்டு ராஜ்யம் இருக்குது. ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு போட்டி பேசுறதுலேயே ஒரு போட்டி மாதிரி வைக்கலாம், அது மாதிரி வைக்கலாம், பட்டிமன்றம் மாதிரி பட்டிமன்றம் மாதிரி வேறு ஒரு டாபிக் எடுத்து யார் பெஸ்ட்டாக பேசுகிறா இவங்க பாடுறது அப்படி வைக்கலாம். சும்மா பர்சனல் அட்டாக் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கானா வந்து எப்போ பார்த்தாலும் வந்து அவர் யமதர்ம ராஜாவை மட்டும்தான் அட்டாக் பண்ணுறாரு, வேறு யாரும் அட்டாக் பண்ண அவர் அந்த பாட்டு பாடுறது எல்லாமே அவரை மட்டும் தான் பாடிட்டு இருக்காரு. அது வந்து அவரை துப்பி துப்பி தான் பாடிட்டு இருக்காரு, வந்து வேறு எதுவுமே இல்லை. இந்த இதை பார்த்தோன்னே ஏன்டா இந்த டாஸ்க் உங்கள்கிட்ட கொடுத்தாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அது
ஓகே. அப்புறம் வந்து இந்த வின்னரை முன்னிட்டு பிக் பாஸ் என்ன சொன்னாருன்னா, ஸோ அடுத்த வீட்டு அடுத்த வீட்டு தலை போட்டிக்கு வந்து இந்த ஜெயிச்ச ராஜ்யத்துல இருந்து ஒரு ஆளை வந்து பேசி அ- அனுப்பணும்னு. ஸோ ஒரு தடவை அந்த க கட்டத்துல பாருங்க, எஃப்ஜே அரோரா வந்து சென்ட்ராவும் எஃப்ஜே அரோரா சென்ட்ரா வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க இந்த ராஜ்யத்துல.
அவன் பண்ணாங்க. அதுக்கு நம்ம தலைவரும் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் அவர் கேங்காச்சு, உடனே சப்போர்ட் பண்ணார். ஒன்றும் சொல்ல முடியாது. ஆமாம் அவங்க போனாங்க, ஆனால் ரூல்ஸ் படி இவங்க இந்த டீம் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதோட வந்து சேர்ந்துட்டாங்க.
எப்ப அவங்களுக்கெல்லாம் சா இது அது என்ன சொல்லுவாங்க அந்த வேர்டு, அதாவது தமிழ்ல என்ன சொல்லுவாங்க,
அதான் பெனிஃபிட்ஸா ஃபேவரு ஃபேவரு அது சா சாதகமாக.
சாதகமா. எப்ப அவங்களுக்கெல்லாம் சாதகமா இருக்கோ அப்பெல்லாம் வந்து ரூல்ஸ வந்து தூக்கிட்டு வந்துருவாங்க.
ஆமாம்
எப்ப அவங்களுக்கெல்லாம் வந்து சாதகமா இல்லையோ அப்ப ரூல்ஸை பிரேக் பண்ணிடுவாங்க. இது வந்து எந்த ஊர்ல நியாயம்னு எனக்கும் தெரியல.
ஆமாம், அப்படிதான் அப்படிதான் நடந்துச்சு. அப்புறம்
அப்புறம் எஃப்ஜே அரோரா வந்து ஜாயின் பண்ணாங்களா, ஸோ எல்லாம் மொத்தமா பேசி வந்து சுபிக்ஷாவை வந்து வீட்டு தலைக்கு போட்டியாளரா எடுத்தாங்க.
சொல்லு ஆமாம்
அப்புறம் இன்னொன்னு டாஸ்க் கொடுத்தாங்க பிக் பாஸ். அப்ப அந்த டாஸ்க்ல வந்து மூணு பேரு
ஆமாம்
மெச்சுவர்ட், குட் ஜட்ஜ்மெண்ட்.
ஆமாம், அது வந்து என்ன சொன்னாங்கன்னா, அந்த டாஸ்க்கை பற்றி சொல்லாமல் வந்து முன்னாடி செலக்ட் பண்ணுங்க மூணு பேர் அப்படின்னு சொல்லிட்டார் பிக் பாஸ்.
அதான் இது இது இதை பேஸ் பண்ணி ரொம்ப மெச்சுவர்டா டிசிஷன் எடுக்கிறவங்க, குட் ஜட்ஜ்மெண்ட், இது ரெண்டையும் பேஸ் பண்ணி மூணு பேரை வந்து சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க.
குட் ஜட்ஜ்மெண்ட். ஆமாம், அது
ஸோ மொத்தத்துல எல்லாமே சேர்ந்து ஓட்டு போட்டதுல அமித், கனி, விக்ரம் இவங்க மூணு பேர்த்தையும் ஆஹ் தேர்ந்தெடுத்தாங்க.
ஆமாம். இதில் ஏன் மற்ற எனக்கு ஒன்றும் தெரியல, ஏன் மற்றவங்கெல்லாம் இப்படி குட்டாக ஜட்ஜ் பண்ணுறவங்க இல்லாட்டி ஒழுங்காக டெசிஷன் எடுக்கிறவங்க, மெச்சூராக டெசிஷன் எடுக்கிறவங்க இல்லையா அந்த பிக் பாஸில்? அதுவே எனக்கு வந்து கொஞ்சம் இடிக்குதாங்க. விக்ரம், அமித் அண்ட் வந்து கனி. கனி ஆல்பியஸாக தூக்கிடுவாங்க, யாராக இருந்தாலும் சப்போர்ட் பண்ணிடுவாங்க, அது தெரிஞ்ச விஷயம், அது பண்ணிடுறாங்க. அதுவே வந்து இல்லை. அப்புறம் ரெண்டு பேரும் பயஸாக இல்லாமல், அந்த மாதிரி ரெண்டு டீமுக்கு பயஸாக இல்லாமல் ஒரு சைடாக சாயாமல் குரூப்பிசம் சேராமல் உள்ளவங்களே சூஸ் பண்ணலாம், அது பண்ணலை. அதில் பண்ணிட்டாங்களா? அப்புறம் உள்ள மூணு பேர் உள்ளே கூப்பிட்டு பிக் பாஸ் சொன்னாரா, ஓகே அங்கே தான் ஆப்பு வச்சார், நீ எப்போ என்ன பண்ணணும், செலக்ட் பண்ணணும் அப்படின்ட்டு. என்ன மாதிரி செலக்ட் பண்ணணும்,
ஒன்னு டு ஃபோர்டீன்குள்ள வருஷப்படுத்தணும். ஸோ யார் வந்து மோஸ்ட் மெச்சுவர்ட் in making decision, action and game play பண்றதுலயும், இன்னொன்று வந்து the most childish.
பேசுகிற விதத்துலேயும் சைல்டிஷாக சின்ன பிள்ளைத்தனமாக சின்ன பிள்ளைத்தனமாக உள்ளதை யார் கூச்சல் குழப்ப போட்டுக்கிட்டு கத்திக்கிட்டு இந்த மாதிரி உள்ளவங்க வந்து அடுத்தது
ஸோ அந்த மாதிரி யா, ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க மூணு பேரை தான் டிசிஷன் எடுக்கணும். ஸோ இந்த டிசிஷன்ல வந்து எப்படி நிக்க வச்சாங்கன்னா, ஒன்னாவது ச- சப்ரி, செகண்ட் சுபிக்ஷா, மூணாவது கெமி, நாலு சென்ட்ரா, அஞ்சு பிரஜின், ஆறு வியானா, ஏழு அரோரா, எட்டு ரம்யா, ஒன்பது திவ்யா, பத்து காமு, பதினொன்னு கானா, பன்னெண்டு எஃப்ஜே, பதிமூணு பாரு, பதினாலு திவாகர். ஸோ திவ்யா வந்து அந்த நேரத்துல வந்து அவங்க பயங்கரமா சத்தம் போட்டாங்க. என்னன்னு சொன்னாங்கன்னா, ஆஹ் இந்த அந்த இவங்க மூணு பேர்த்தையும் தேர்ந்தெடுத்தவங்கள தான் அவங்க வந்து ப்ளேம் பண்ணாங்க. என்ன சொன்னாங்கன்னா, நீங்க தான் இவங்களை வந்து த பெஸ்ட்னு சூஸ் பண்ணீங்க, அதனால தான் இப்ப வந்து ஒரு தலையா வந்து இது கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஆஹ் இந்த இது பண்ணாங்க.
நீங்கள் தான் காரணம், எல்லாரும் காரணம் சூஸ் ஆமாம் இப்போ
அப்புறம் வியானா வியானா வந்து சொன்னாங்க, she is not okay with number one to three, all of them are not deserve for it and she said. And அவங்க வந்து நல்ல நல்ல கருத்து வர வச்சாங்க.
ஆமாம், நல்ல கருத்து சொன்னாங்க, பாயிண்ட் சொன்னாங்க. அவங்களுக்கும் வந்து அந்த பொசிஷன் சிக்ஸில் வந்து உடம்பாடு இல்லை. நான் அவங்க எந்த பொசிஷன் சொல்லலை, அங்கே வந்து ஒரு ஸ்மார்ட்டாக சொன்னாங்க, எந்த பொசிஷனில் நான் one two three she not accepting அப்படின்னு சொன்னாங்க. அதே
அப்புறம் காமு வந்து also say that is not okay with first, நல்லவன் மாதிரி நடிக்கிறான், ஆஹ் அவனுக்கு தூக்கி ஒன்னாவது கொடுத்துருக்கீங்க அப்படின்னு. ஒன்லி கானா he accepted, அந்த பதினோராவது ரேங்கை வந்து அவர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. பார்வதியும் பயங்கரமா சத்தம் போட்டாங்க.
திவாகர் சத்தம் போட்டார். திவாகர் திவாகரம் தான்.
யா, பார்வதி திவாகரும் பயங்கரமா சத்தம் போட்டாங்க. இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டூ ஃபர்ஸ்ட், செகண்ட் அண்ட் தேர்ட் அந்த மூணு இதுவும் கிடைச்சிருக்கோம். நீங்க நீங்களா இருந்தா யாரு கொடுத்துருப்பீங்க?
ஓகே, இப்போ வந்து அவர் இப்போ பிக் பாஸ் வந்து எப்படி பார்த்தா கொஞ்சம் நல்ல மெச்சூராக டிசைட் பண்ணவங்க. அடுத்தது வந்து என்னென்னா எந்த டெசிஷன் ரொம்ப அப்புறம் என்ன சொன்னாங்க, நியாயமாக நியாயமாக நடந்துக்கிறது, இப்போ கூச்சல் குழப்பம் இல்லாமல் ஒரு சின்ன பிள்ளைத்தனமாக நடக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு அங்கே வந்து மூணு பேருக்குமே தகுதி கிடையாது, கெமிக்கு கிடையாது. கண்டிப்பாக கெமி என்ன தான் பண்ணாங்கன்னு தெரியல, ஒன்றுமே தெரியல இது வரைக்கும். அடுத்து வந்து இன்னொன்று பார்த்தா சபரி சபரி வந்து ஒஸ்ட்டு. சுபிக்ஷா மேபி அக்செப்ட் பண்ணிக்கலாம், ரெண்டாவது மூணாவதுல வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனால் சுபிக்ஷாவே வந்து பாரபட்சமாக தான் நடந்துக்கிறாங்க, அதுவும் வந்து மெச்சூராக நடந்துக்கல, அவங்களுக்கு வேற மாதிரி தான் பண்ணிக்கிறாங்க, நியாயமாக நடக்கவே இல்லை கேம்லேயே. அவங்களுக்கு வந்து கேம்லேயே அவங்களுக்கு ஒழுங்காக ஃபேராக கொடுக்கல, பாயிண்ட்ஸ் எல்லாம் அவங்க வச்சுக்கிட்டாங்க, அவங்க தான் வின் பண்ணணும்னு பார்த்தாங்க. அது ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு வச்சுக்கோங்க. வந்துடும். என்னை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து எல்லாரையும் சொல்ல முடியும். வியானா வந்து ஃபஸ்ட்டு மூணுக்குள்ளே வருவாங்க, வியானா ஒன்று சொல்லலாம் அதில். ஆனால் நான் ஃபஸ்ட்டு செகண்ட் யாருன்னு கரெக்டாக சொல்ல, வியானா ஒன்று சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாரு, இன்னொன்று வந்து இப்போ வந்தவங்க தான் கொடுக்கணும். இப்போ வந்தவங்களை வந்து பிரஜின். ஓகே
ஓகே, நான் வந்து என்னோட இது பத்தி சொன்னா not following the order. ஆனா ஃபர்ஸ்ட் த்ரீ பேர் வந்து நான் யாரை சொல்றேன்னா சென்ட்ரா, வியானா, பிரஜின், இவங்க மூணு பேரை நான் சொல்லுவேன். லாஸ்ட் டுவெல், தேர்ட்டீன், ஃபோர்டீன் யாரு கொடுப்பீங்க?
டுவெல் தேர்ட்டீன் ஃபோர்டீன்னா டுவெல் தேர்ட்டீன் ஃபோர்டீன்னா கண்டிப்பாக வந்து கானா அங்கே போவார், எஃப்ஜே திவாகர்.
யா, என்னைய கேட்டாலும் அந்த லாஸ்ட் த்ரீ வந்து ஆம், கானா, Diwakar, Aurora. F J, I accept you say F J. நான் எந்த ஒரு இதுல வந்து அரோராக்கு வந்து ஏழு கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. அரோரா வந்து அவங்களே சொல்றாங்க, நான் வந்து இங்க ப- மணிக்காக மட்டும் தான் வந்தேன், அவங்க கேமே விளையாடல.
இங்கே வந்து என்ன
இதுல வந்து யாரு மெச்சூரிட்டி? அப்ப கேம் விளையாடாம நான் மணிக்கு வந்தேன்ட்டு சொல்றது வந்து ஒரு மெச்சூரிட்டியா? என்னோட கேள்வி. அது வந்து மெச்சூரிட்டி.
ஆமாம்
ஆனா அவங்க ஏழுல இருக்காங்க.
ஆமாம் ஆனால் வியானா இப்போ
டே ஒன்ல இருந்து டே செவன் வரைக்கும், டே ஒன்ல இருந்து டே தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் ஆனஸ்டா நான் யாரு நல்லதோ கெட்டதோ அது வந்து செகண்ட். இது இது ஆம், சொ- பேசினவங்க வந்து பதிமூணாவது இடத்துல இருக்காங்க.
ஆமாம்
சோ எனக்கு வந்து இதுல வந்து சுத்தமா உடன்பாடே இல்லை. ஆனா வ- சபரி
மேபி மேபி பாரு வந்து என்னன்னா அவங்க வந்து இன்பிட்வீன் சொல்லலாம். மேபி ஃபஸ்ட்டு த்ரீல இருந்தாலும் மேபி அஞ்சு ஆறு ஏழு எட்டு அந்த மாதிரி.
பாரு வந்து ஃபர்ஸ்ட் த்ரீல எல்லாம் கண்டிப்பா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்ல.
ஆமாம் ஆமாம் ம்
ஆனா கண்டிப்பா பாரு வந்து ஆஹ் பதிமூணாவது நம்பர்ல இல்ல, இருக்கக்கூடாது.
ஆமாம் அது கரெக்ட்.
ஓகே. ஓகே, அப்புறம் வந்து லாஸ்ட் த்ரீ பிளேஸ் கிடைச்சவங்க வந்து எஃப்ஜே, திவா, காமு மூணு பேத்தையும் வந்து பிரிசன் பண்ணாங்களா. அப்புறம் பிரஜின் வந்து ஃபயரா ஒரு ஒரு கேள்வி சொன்னாரு. அவர் சொ ஃபயரா ஒரு கொஸ்டின் கேட்டாரு. இந்த மாதிரி சப்ரி வந்து பாரு மேல ரிவெஞ்ச் எடுத்து அட்டாக் பண்ணியிருக்காரு, ஆனா அவரு நம்பர் ஒன்ல நிக்கிறாரு அப்படின்ட்டு ஒரு கொஸ்டின் கேட்டாரு. சப்ரி அதுக்கு எந்த ஒரு கொஸ்டினையும் பேசல, ஒரு வார்த்தை பேசல. ஏன்னா அவர் தான் நம்பர் ஒன்க்கு வந்துட்டாரு.
உங்க வேண்டாம்
சோ அப்படியே அமைதி காத்து கொஞ்ச நேரம் போய் அப்படியே ஆஹ் அவர் வந்து வருத்தப்படுற மாதிரியும் சோகத்துல இருக்கிற மாதிரியும் ஒரு போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. சாண்ட்ரா வந்து சாவடியா ஒண்ணு சொன்னாங்க. அஹ் சாண்ட்ரா வந்து சொல்றாங்க.
நாலாவதா?
அவங்க வந்து நாலாவதா இருக்கும்போது அவங்க வந்து சொன்னாங்க, இந்த ஒரு வீக்ல வந்து நான் நாலாவது இடத்த புடிச்சிட்டேன்னா மேபி அடுத்த வீக் அடுத்த ஒரு ஒரு வாரத்துல வந்து நான் ஃபர்ஸ்ட் இடத்த புடிச்சிருவேன்ட்டு அவங்க அது பாசிட்டிவா எடுத்துக்கிட்டாங்க.
ஓ ம்
தென் சப்ரி வந்து போய் அந்த சோகத்துல தள்ளாடிக்கிட்டு இருக்க போது கன்னியக்காவும் போய் ஜாயின் பண்ணிட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க.
சபரி அது ஆமாம், அதெல்லாம் சும்மா drama. ஆனால் இது சபரிக்கு வந்து கண்டிப்பாக அந்த நம்பர் ஒன்னு போகிறதுக்கு இல்லை.
அப்புறம்
கெமிக்கு ஒன்றுமே, கெமிக்கு அந்த இடமே இல்லை. அவங்க என்ன பண்ணாங்கன்னு எனக்கே தெரியல. இல்லை வந்து கடைசியாக நேற்று
அப்புறம் நைட்ல வந்து ரம்யா வந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த
ஸோ மொத்தத்துல இன்னைக்கு உள்ள எபிசோடோட சம்மரி என்னன்னா, பிபியோட பிளான், அதாவது பிக் பாஸோட பிளான் வந்து சக்சஸ். ஸோ கனி மேல நிறைய பேத்துக்கு வந்து வெறுப்பு வெறுப்பு உண்டாகிருச்சு.
வெறுப்பு அந்த வெறுப்பு
அந்த குரூப்பிசம் வந்து ஷேக்கி ஆயிடுச்சு. முழுசா உடஞ்சிருச்சான்னு எனக்கு தெரியல, ஆனா கொஞ்சம் ஷேக்கி ஆயிடுச்சு, ஆட்டங்கன்றுச்சு ஆட்டம் கண்டுருச்சு.
கொஞ்சம் மிஸ்டேக்.
ஸோ பிக் பாஸோட பிளான் ஃபைனலி இந்த டாஸ்க்ல வந்து அந்த ராஜா டாஸ்கத்துல வந்து டாஸ்க்ல வந்து ஃபெயில் பண்ணிட்டாரு.
அது ஒன்று
ஸோ இதுல வந்து அவரோட பிளான், மாஸ்டர் பிளான் வந்து வேலை செஞ்சிருச்சு.
அது ஒன்று இன்னொன்று பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து என்னென்னா, வீக்கெண்ட் வருவார்ல, நம்ம வீக்கெண்ட் வந்து சேது சாருக்கு பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை, டாபிக் இல்லை. அட்லீஸ்ட் இதாவது ஒரு டாபிக் பேசலாம். ஓகே, நீங்கள்
கண்டிப்பா இந்த டாஸ்கை வந்து திருப்பி ஆரம்பிப்பாரு.
இந்த
நீங்க சொல்லுங்க, யாரை வந்து திருப்பி ஒன் டு ஃபார்ட்டி ரேங்க் பண்ணுங்கன்ட்டு இந்த டாஸ்க் வரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த டாஸ்க் வரும். ஆனால் அதான் சொல்கிறேன், ஏன்னா இந்த
யாருக்கு வந்து சாட்டிஸ்ஃபைட் ஆகலன்னு.
இந்த ராஜ்யம் வந்து என்னென்னா வேஸ்ட் ஆயிடுச்சு. அந்த வந்து அழகான டாஸ்க்கு கொடுத்து என்னதான் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஐயோ பார்க்கவே இவ்வளோ இத்தனை கோடி மக்கள் பார்க்குறாங்கன்னு கூட யோசிக்க கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிறாங்க. உள்ள ஆளை எல்லாம் மேக்கப் பண்ணிவிட்டு அப்படியே உட்காந்துட்டு சும்மா வேஸ்ட் பண்ணிட்டாங்க அந்த டாஸ்க்கை. அவ்வளோதான். அதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட்
பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Bye, see you tomorrow.
Bye.